கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? சங்கீதம் 125 1-5 வசனம். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு. ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த உலகத்தில் அநேகர் ஏங்குகிற ஒரு காரியம் இருக்கும் என்றால் அது சமாதானமின்மைதான். இன்றைக்கு அநேகர் கோடி கோடியாய் சொத்து வைத்திருக்கிறார்கள், பணம் இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது, ஆனால் நிம்மதி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். நிம்மதிக்காக அநேக இடங்களை தேடி அலைகிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அநேகருக்கு உதவி செய்தும் நிம்மதி இல்லை என்று கதறுகிறவர்கள் இருக்கிறார்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்றும் எனக்கு நிம்மதி இல்லையே என்று அங்கலாய்க்கிறவர்கள் உண்டு. ஆனால் இங்கு வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு. இஸ்ரவேல் என்றால் யார் தெரியுமா? எந்த ஒரு நபர் ஆண்டவரை நம்புகிறார்களோ, அதுவும் சாதாரண நம்பிக்கை அல்ல, அசையாமல் நிலைத்திருக்கிற சீயோன் பர்வதத்தை போல யார் நம்புகிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவருடைய சமாதானம் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, கோணலான வழிகளுக்கு விலகுகிறவர்களுக்கு சமாதானம் உண்டு, இருதயத்தில் செம்மையானவர்களுக்கு சமாதானம் இருக்கும் என்று சில காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் எவ்வளவோ காரியங்களை செய்தும் சமாதானம் இல்லை, ஏதோ ஒரு சமாதானமின்மை என் இருதயத்தை வருடி கொண்டிருக்கிறது. நான் ஏழைகளுக்கு இரங்குகிறேன், மணிக்கணக்காய் ஜெபிக்கிறேன், ஆனாலும் கூட ஏதோ ஒரு சமாதானமின்மை என் வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கிறது என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய முதல் காரியம், நீங்கள் ஆண்டவரை நம்புகிறீர்களா? சாதாரண நம்பிக்கை அல்ல. என்ன வந்தாலும் எது நடந்தாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன். யோபு சொன்னதை போல அவர் என்னை கொன்று போட்டாலும் கூட அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்ற அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் உங்களுக்கு தேவ சமாதானம் நிச்சயம் இருக்கும். இரண்டாவது, தன் கைகளை அநியாயத்திற்கு நீட்டாமல் நியாயத்திற்கு தங்களை ஒப்புவிக்கிறவர்களுக்கு தேவ சமாதானம் காணப்படும். மூன்றாவது, இருதயத்தில் செம்மையானவர்களாய் வாழும்போது, அதாவது தீமை செய்கிறவர்களுக்கு உடன்படாமல் நான் உண்மையாய் இருக்க வேண்டும், செம்மையானதை செய்ய வேண்டும் என்று இருக்கிறவர்களுக்கு தேவ சமாதானம் இருக்கும். கடைசியாக கூட கோணலான வழிகளுக்கு சாயாமல் ஆண்டவர் தான் எனக்கு எல்லாம், அவருடைய வேதத்தின்படி நடப்பேன் என்று சொல்லி அவருடைய வழிகளுக்கு தன்னை ஒப்புவிக்கிறவர்களுக்கு தேவ சமாதானம் அதிகமாயிருக்கும்.
இந்த நாளிலும் சமாதானம் இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் இன்றைக்கே ஆண்டவரிடத்தில் வந்து இந்த மூன்று காரியங்களையும் சரி செய்து கொள்ள உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயம் உங்களுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.